வணக்கம். +2 படிக்கும்போதே IAS கனவு என்ற நமது அகாடமியின் தொடர் நிகழ்ச்சி கடந்த வீடியோவில் கிரே வாட்டர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அந்த கிரே வாட்டர் பற்றி தான் சுருக்கமாக என்று பேச போறோம். கிரே வாட்டர் என்பது ஒன்றுமில்லை, உங்க வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் கழிவு நீராக போகும்போது அது சாம்பல் தண்ணீர் என்று அழைக்கப்படும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய டாய்லெட், உங்களுடைய குளியல் அறை, இந்த இடங்கள்லேருந்து வரக்கூடிய எல்லா தண்ணீரும் கிரே வாட்டர்னு சொல்ல முடியாது. பாத்திரங்கள் கழுவுறது, துணிகளை துவைக்கிறது, வீடுகளை கழுவி விடுறது, இது போன்ற விஷயங்கள்ல வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீரை வந்து நம்ம வந்து கிரே வாட்டர் என்று சொல்லலாம். இதுல வந்து பேத்தோஜன்ஸ், அதாவது கழிவுப் பொருள்கள்ல அதிகமாக வைரஸ் பாக்டீரியா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு துணி அலசிய நீரிலேயோ பாத்திரம் கழுவிய தண்ணீரிலோ கூடுதல் வைரஸ் பாக்டீரியா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நாம் கிரே வாட்டர் என்பதற்கான வரையறையை பேசுவதற்கு பதிலாக இந்த கோடை காலத்தில் தண்ணீரை குறைவாக பயன்படுத்துவதன் மூலம் செடி கொடிகளை வளர்ப்பது, மரங்களை பாதுகாப்பது, வீட்டு சுற்றுப்புற சூழ்நிலையை குளிர்ச்சியாக வைப்பது போன்ற விஷயங்களை பேசுகிறோம். நம்ம இந்த கிரே வாட்டரை கூட, அதாவது சாம்பல் தண்ணீரை கூட நம்ம சேகரித்து வைக்க முடியும். இப்போ வந்து ஒரு 20-25 வருஷங்களா ஆஸ்திரேலியாவில் கிரே வாட்டர் வந்து யூசேஜ் இருக்குது. பர்சனல் யூஸும் இருக்குது, கமர்ஷியல் யூஸும் இருக்குது. நியூசிலாந்தில் இருக்குது. அறிவியல் விஞ்ஞானிகள், சுற்றுப்புற சூழ்நிலை அறிஞர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்துல வந்து அடுத்த வார் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது தண்ணீருக்காக தான். ஸோ தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா நம்மளோட என்விரான்மெண்ட் அந்த அளவுக்கு மாறி போச்சு. பனி, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட், பனி உருகி ஓடுவதால் கடல் நீருடைய நீர்மட்டம் வந்து அதிகரிக்கிறது. உள்நாட்டில் வந்து எவ்வளவோ தண்ணீர் இருந்தாலும் அதை சரியான முறையில் நாம் பாதுகாத்து சேமிக்காவிட்டால் அது கடலுக்குள் போய் வீணாகி விடுகிறது. இந்த சமயத்தில் +2 மாணவர்களுக்கோ 10th மாணவர்களுக்கோ தண்ணீர் வீணாகக்கூடாது என்ற டாபிக். +2 மாணவர்களுக்கு எக்கனாமிக்ஸ் பற்றிய ஒரு புதிய காட்சியை வந்து கொடுக்க முயற்சித்தோம். அதே போல இன்று இந்த கிரே வாட்டர் என்பது என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல ஒரு பகுதி தான். இது 10+2 மாணவர்களுக்கு, 9th மாணவர்கள் கூட சொல்லலாம். அந்த அவேர்னஸ் முதல்ல வரட்டும். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பின் நோக்கமே அதை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி பயன்பெறுவது தானே. வெறுமனே புத்தகங்களை படித்துக்கொண்டு அதை தேர்வுகளாக எழுதி கொண்டு மதிப்பெண்களை பெற்றுக்கொண்டு அது மாத்திரம் போதுமா? போதாது. ஆகையால் அந்த கிரே வாட்டர் என்ற விழிப்புணர்வை, அதனுடைய மேலாண்மை, அதனுடைய ஒழுங்குமுறைகள் போன்ற விஷயங்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளுமாறு கல்வியில் ஆர்வமுள்ள எல்லாருக்கும் WINSOM FOUNDATION சார்பாக TRANSFORMERS IAS ACADEMY ஆசிரியராகிய நான் வேண்டுகோள் வைக்கிறேன். வணக்கம்.